லாபமே கப்புற லாபமே நியூட்ரல் லாபமே நூற்றனே அருணாச்சலா வருபடி சொல்லலை வந்தன் படியில வருந்திரும் தெளிவதி அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தனை என்னாலும் வாழ்ந்தர் அருணாச்சலா லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிராணோடு அருணாச்சலா ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. ரமண பகவானுடைய பூர்வாசிரம சகோதரர் வந்து நிரஞ்சானந்த நாகசுந்தரம் வந்து நிரஞ்சானந்த சுவாமி அப்படின்னு பிற்காலத்தில் சின்ன சுவாமிகள்னு ரமணாசிரமத்தை வந்து மேனேஜ் பண்ணார். சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி அப்போ கூப்பிட்டா அவரை. அதாவது ரமணாசிரமத்தை வந்து அவர் மேனேஜ் பண்ணார், அது தனி. ரமணர் வந்து பணத்தை ரொம்ப ஹேண்டில் பண்ணதே கிடையாது. ரேரஸ்ட் ரேர் ஆஃப் அக்கேஷன்ஸை தவிர பணத்தை அவர் தொட்டதும் கிடையாது. அதனால என்ன அப்படின்னாக்க அது ரெண்டும் வந்து தனித்தனியாக தான் இருந்தது. ஆக்சுவலி ரமணருக்கு வந்து வந்து போய் இதில் நடக்கிற அஃபேர்ஸ்லாம் வந்து பட்டும் படாமையுமா இருந்தார். அதனால வந்து சின்ன சுவாமிகளை பற்றி யாராவது கம்ப்ளைண்ட் சொல்லி ஆசிரமத்தில் இப்படி இருக்குது மேனேஜ்மெண்ட்டை அப்படிலாம் சொல்லி சொன்னாக்க பகவான் வந்து இந்த கோளாறை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீ அத்தனை தூரத்துலேருந்து வந்தியாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சில சமயத்தில் என்ன சொல்லியிருக்கார் பகவான் அப்படின்னாக்க, என்ன என்ன பண்ண சொல்கிறேன், நான் வந்து சரி இப்போ இவாளெல்லாம் விட்டுட்டோ எழுத்தாப்புல போய் வந்து நான் உட்காந்துக்கிறேன்னா அங்கே முதல்ல யாராவது 4 பேர் வந்து குடிசை போடுவா, அங்கே அதுக்கப்புறம் ஏதாவது கட்டுவா, அங்கே இருக்கிறவா வந்து என்னை வந்து சுவாமின்னு சொல்லி அவளும் மேனேஜ் பண்ண போறா, அங்கேயும் தான் ப்ராப்ளம் வரப்போகிறது, அதுக்கு நான் இங்கேயே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ரீதியிலையும் பகவான் சொல்லியிருக்கார். ஆனால் வந்து அதனால பகவான் வந்து எந்த பில்டிங் ப்ராஜெக்ட்ஸையும் அவர் வந்து சூப்பர்வைஸே பண்ணலை, எல்லாமே அவரை சுற்றி தானாக உருவாயிடுத்து அப்படிங்கிற நோஷனும் தப்பு. பகவான் வந்து எந்தெந்த பில்டிங் ப்ராஜெக்ட்ஸ் வரணும் அப்படிங்கிறத அண்ணாமலை சுவாமி அப்படி முக்கியமான டிசைபிள்ஸ் வழியாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து நிறையா ஓவர் ரைட் பண்ணியிருக்கார் சின்ன சுவாமிகளோட டெசிஷனை. அதாவது ஒரு சமயம் வந்து என்னன்னாக்கா அன்னதான கூடம் நிறையா கட்டணும், மாத்ருபூதேஸ்வரர் கோவில் தேவை கிடையாது அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் டிவோட்டிஸ் இது பண்ணா. ஆனால் பகவானோட ஆசீர்வாதம் வந்து மாத்ருபூதேஸ்வரர் கோவில் அமையணும், ஏன்னா அந்த அம்பாரோட பிரவாக சக்தியாக மதர் அழகம்மாளோட சக்தி அமைஞ்சு ரமணாசிரமத்தில் வந்து அந்த மாத்ருபூதேஸ்வரர் கோவில் வரணும் அப்படிங்கிறத வந்து ரமணர் வந்து நிறையா விருப்பப்பட்டார். இதில் என்ன அப்படின்னாக்கா டிவோட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில டைம் டிவோட்டிஸோடைய சின்ன சுவாமிகள் வந்து ஏதாவது டிவோட்டிஸ் அதட்டியோ ஏதாவது சொன்னாக்க பேன் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது பண்ணாக்க சில சமயம் பகவான் இன்டர்ஃபியர் ஆயிருக்கார், பல சமயம் இன்டர்ஃபியர் ஆகலை. அது ஏன் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அவர் அத்தியாசிரமி. அதாவது ஒரு சமயம் வந்து எச்எம்ஆல் எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேன். எச்எம்ஆல் வந்து டெய்லி சாப்பாடு கொடுக்குறவா, பகவானே வந்து சொல்லி பார்த்துருக்காரு, ஆசிரமம் இப்போ நிறையா வந்துருத்தோ, உங்களால் குக் பண்ண முடியல, நீ இங்கேயே சாப்பிட்டுட்டு இது பண்ணிக்கோ, நீ சிரமப்பட வேண்டான்னு பகவான் சொல்லி பார்த்துருக்காரு அன்பாக. அதே மாதிரியே சின்ன சுவாமிகளும் சொல்லி பார்த்துருக்காரு. எச்எம்ஆல் கேட்காம டெய்லி ஃபுட் சப்ளை கொடுத்துன்னு வரா. பகவானுக்கு வந்து அந்த ஃபுட்டை சாப்பிட்டு டைஜஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனாலயா என்ன ரீசன்னு தெரியல, பகவான் அன்பாக தான் வேண்டாமே வேண்டாமேன்னு சொல்லிட்டு இருந்தாரே தவிர டெய்லி எச்எம்ஆலோட இது இலையில வராமல் சாப்பிட மாட்டார். எச்எம்ஆலோடதும் முதலியார் பாட்டியோடதும் அந்த ஷேர் பகவானுக்கு இலையில போடாமல் பகவான் சாப்பிட மாட்டார். ஆனால் வந்து ஒரு சமயம் என்னாச்சு அப்படின்னாக்க சின்ன சுவாமிகள் வந்து தானாகவே வந்து எச்எம்ஆல நீ வந்து ஃபுட்டு கொண்டு வர வேண்டாம், இன்னைக்கு வந்து உன்னோட ஃபுட்டை நாங்கள் சர்வ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி வர எச்சமால திருப்பி போக சொல்லிட்டா. அன்னைக்கு வந்து எச்சம்மாள் ரொம்ப அழுதுண்டே போய் வந்து அருணாச்சலத்து மாதிரி அச்சலமா நீயும் அசையாம இருக்கியே ரமணா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா எச்சம்மாள் தன்னோட ஆத்துல. இங்க என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு பகவான் வந்து சின்ன சுவாமிகள் வந்து பகவான்கிட்ட சொல்லலை, எச்சம்மாள் வந்தா இந்த மாதிரி சாப்பிட வந்தா இந்த இது சாரி சாப்பாடு கொண்டு வந்தா அதை வந்து நான் வேண்டான்னு சொல்லி திருப்பி அமுச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலை. இருந்தாலும் பகவான் டின்னர் லஞ்ச் பெல் அடித்த உடனே நகரவே இல்லை, பகவான் அப்படியே உட்காந்துருந்தார். அப்போ வந்து நிறையா சமயம் காரணமே புரியல யாருக்கும். நிறையா கெஸ்டெல்லாம் வந்து வெயிட் பண்ணுறா, ஆனால் பகவான் வரவே இல்லை, எதுவும் பேசவும் இல்லை. அதே மாதிரி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் டிவோட்டிஸ்லாம் எச்சம்மால திருப்பி அமிச்சது தான் பகவான் இப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லி எச்சம்மால டவுன்லேருந்து கூட்டின்னு வந்து பகவான் வந்து நீங்கள் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்து அப்புறம் எச்சம்மாள் வந்து சொல்லி தான் பகவான் சாப்பிட்டார். இந்த மாதிரி வந்து சின்ன சுவாமியோட டெசிஷன்ஸை ஓவர் ரைட் பண்ணியிருக்கார். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, லக்ஷ்மண சர்மாவோட உள்ளது 40 வந்து அவர் தனியாக பகவான்கிட்ட கிளாஸ் எடுத்து ஒரு புக்கு எழுதினார். அந்த புக்கை அவரே போடுறதுல ஏதோ ஒரு ப்ராப்ளம், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து சின்ன சுவாமிகளுக்கு வந்ததுனால அவரோட புக்கை வந்து அவர் சின்ன சுவாமிகள் பப்ளிஷ் பண்ணலை. அப்போ வந்து பகவான் வந்து சின்ன சுவாமிகள் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுதோ அரை மணி நேரமாக அப்படியே கை கட்டிட்டு அந்த ஜன்னல் வழியாக அப்படியே நின்றுட்டு வெளியில் நின்றுட்டு இருக்கார். ஆஃபீஸ் ரூமில் சின்ன சுவாமிகள் இருக்கார். அவர் டெஸ்கில் எழுதின்னு இருக்கிற மம்மரத்தில் பகவான் வெயிட் பண்ணுறதை கவனிக்கல. அப்போ யாரோ ஒரு டிவோட்டி வந்து பகவான் ரொம்ப நாழியா வெயிட் பண்ணுறாருன்னு சொன்ன உடனே சின்ன சுவாமிகள் பதறி போய் பகவானை பார்க்குறார். லக்ஷ்மண சர்மாவோட உள்ளது 40 தான் நிறைய எல்லாரும் நன்னா இருக்குன்னு சொல்கிறாளே, why don't you publish it அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போயிட்டார் பகவான். அந்த மாதிரி வந்து ரேர் அக்கேஷன்ஸில் இன்டர்ஃபியர் பண்ணியிருக்கார். இதில் என்னன்னா, முருகனார் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முருகனார் வந்து இதே மாதிரியே ரமண சன்னதி முறை வந்து பப்ளிஷிங்கில் ப்ராப்ளம் வரும்பொழுதோ அந்த ரமண சன்னதி முறை புக்கை வந்து யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சுவாமிகள் சொன்னார். ஆனால் பகவான் என்ன பண்ணார், ரமண சன்னதி முறையை பகவானே படிப்பார் டெய்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக. அதனால என்ன பண்ணுவார், பகவான் வந்து அதில் ஒரு அட்டை போட்டு திருவாசகம்னு எழுதிடுவார், பேர் அட்டை எல்லாருக்கும் சப்ளை பண்ணிடுவார். முருகனாரோட அதை வந்து பகவான் படிப்பார். அப்போ சின்ன சுவாமிகளுக்கு வந்து பாவம் அவருக்கு தெரியாது திருவாசகமா சன்னதி முறையான, அது புஸ்தகத்தில் என்ன அட்டை போட்டிருக்குன்னு பார்க்கும்போது ரமணர் இப்படி காமிப்பார், திருவாசகம்னு போட்டிருக்கோம் சரி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சுவாமிகள் போயிடுவார். ஆனால் பகவான் வந்து பாராயணம் பண்ணுறது என்னன்னா, ரமண சன்னதி முறையை எல்லா டிவோட்டிஸோடையும் அந்த முருகனார் பப்ளிஷ் பண்ண அந்த புக்கை தான் வந்து பாராயணம் பண்ணிட்டு இருந்தார். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் இப்போ அந்த காலம்லாம் மலையேறி இப்போ ரமணாசிரமன் பார்ட் ஆஃப் அந்த டெல்லி ப்ரொசீட்ஸ் கிடச்சிது, டெல்லி தமிழ் சங்கம் இதில் அதோட சேர்த்து தான் இப்போ அந்த ரமண சன்னதி முறை இப்போ ரமணாசிரமம் தான் வெளியிடுறது. நான் அந்த காலத்தை சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி பகவானை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அதனால அவர் அட்டை போட்டிருக்கிறோன்னு சரி திருவாசகம்னு சின்ன சுவாமிகள் போயிடுவார், ரமணர் பாட்டுக்கு இங்கே ரமண சன்னதி முறையை படிச்சுட்டு இருப்பார். இதில் ரெண்டு விஷயம் தெரியுது. ஒன்று என்னன்னா, பகவான் வந்து எப்போ ஓவர் ரைட் பண்ணுவார், எப்போ வந்து ரூல்ஸுக்கு பயந்து இருக்கா மாதிரி இருப்பார் சின்ன சுவாமிகள் போடுற ரூல்ஸ்க்குன்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியல. இன்னொன்று என்னன்னா, திருவாசகத்துக்கு ஈக்குவலாக ரமண சன்னதி முறையாக ரமண புராணம், உபதேச உந்தியார், அந்த உபதேச உந்தியாருங்கிற ரமண புராணம், அந்த மாதிரி வந்து உனக்கே நமஸ்காரம் நிறைய திருவாசகத்தை ஒட்டி இதில் வந்திருக்கு. அதெல்லாத்தையும் வந்து அதனால பகவான் வந்து திருவாசகத்துக்கு ஈக்குவலாக அதை வச்சிருந்தார் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து ப்ரூவ் ஆகுது இதில். அந்த மாதிரி பகவான் வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அவர் எப்போ ஒரு டெசிஷனை ஓவர் ரைட் பண்ணுவார், எப்போ வந்து ஓவர் ரைட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி. சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பில்டிங் இதுலலாம் மாத்ருபூதேஸ்வரர் இதுக்கு வந்து நீங்கள் வந்து டொனேஷன் வாங்கக்கூடாது, போய் கேட்கக்கூடாது, தானாக தான் வரணும் அப்படின்னு சொல்லி பகவான் சொன்னால் கூட நிறைய சின்ன சுவாமிகள் போய் பர்மா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் ராணி, அந்த ராஜ்புட் ராணி நிறைய இடத்துல கலெக்ஷன் பண்ணிட்டு வந்தது தான் அந்த மாத்ருபூதேஸ்வரர் கும்பாபிஷேகம் நடந்தது. ஆனால் கடைசியில் அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுதோ பகவான் வந்து தன்னோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பண்ணி அந்த ப்ராஜெக்டை வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் அந்த ரிச்சுவல்ஸ், ஆகம ரிச்சுவல்ஸ், அதே மாதிரி பிரதிஷ்டை பண்ணுறது, ஸ்ரீசக்கரம் மேரு பிரதிஷ்டை பண்ணுறது எல்லாத்துலேயும் வந்து பகவான் வந்து கலந்துட்டார். இந்த மாதிரி ரமணர் வந்து ரொம்ப ஒரு பட்டும் படாமல் இருந்தார் ஆக்சுவலி. ஆனால் அந்த பில்டிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவரோட மெட்டிகுலஸ் பிளானிங் வந்து நிறையா இருந்திருக்கு. அவர் வந்து நல்ல ஸ்கில்ஃபுல்லாக சிவில் இன்ஜினியரிங் டயக்ராம்லாம் போட்டு கொடுத்துருக்கார். அதே மாதிரியே வந்து பெருமாள் சுவாமி வந்து ரொம்ப எகெயின்ஸ்டாக போய் தர்மத்துக்கு எகெயின்ஸ்டாக போகும்பொழுதோ சின்ன சுவாமிகளோட இந்த எபிலிட்டி ஆஃப் ரூலிங் அந்த இதெல்லாம் இருந்ததுனால தர்மத்தை அவர் ரட்சிச்சதுனால பகவான் அவர் பக்கத்துலேயே இருந்தார். இதில் சொல்ல வேண்டிய நெகிழ்ச்சியான விஷயம் என்னன்னாக்கா, சின்ன சுவாமிகள் வந்து பகவான் போய் 3 வருஷம் கழிச்சு 1953 அவரும் போயிடுறார். அவர் போகும்போது டெத் பெட்டில் வந்து தன்னோட பையன் TN வெங்கட்ராமனை கூப்பிட்டு, வெங்கட்ராமா, நான் வந்து நிறையா பண்ணியிருக்கேன், நிறைய நிறைய பேரை கோச்சுன்னு இருக்கேன், நிறைய டொனேஷன்லாம் வாங்கியிருக்கேன், ஒரு காசு நான் எடுத்துனது கிடையாது, இந்த ஆசிரமத்தை நான் வந்து அப்படிதான் உருவாக்கி கொடுத்துருக்கேன், அதை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் ததும்ப சொல்லியிருக்கார் அவர். அந்த அளவுக்கு நிரஞ்சானந்த சுவாமிகிட்ட வந்து பகவானோட கிரியாசக்தி ஒர்க் பண்ணி ரமணாசிரமங்கிறது இவ்வளவு தூரம் வளர்ந்ததுல அந்த மாத்ருபூதேஸ்வரர் சமாதியிலேருந்து அம்பாலோட அனுகிரகம், அது வந்து இச்சாசக்தி கிரியாசக்தியா சின்ன சுவாமிகள்கிட்ட வந்து பகவானோட அருளால் வெளிப்பட்டு பகவான் வந்து ஞான சக்தியாக இருந்து அதை ஆதாரபூர்வமாக பார்த்துட்டார். இந்த ப்ராசஸில் வந்து கணபதி முனி அவெல்லாம் டிவோஷனில் ரொம்ப வசந்து இருந்து சத்தர்ஷனம் இந்த மாதிரிலாம் எழுதி ரமணர் உபனிஷத் அந்த மாதிரியான ஒரு ரமண கீதை அதெல்லாம் எழுதியிருந்தா கூட ஆசிரமத்தை நிர்வகிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது பகவான் வந்து சூஸ் பண்ணது யார் அப்படின்னாக்க சின்ன சுவாமிகளை தான். கணபதி முனியா அந்த எய்ம் இருந்தது அவருக்கு. ஆனால் சேஷாத்ரி சுவாமிகள் கூட உன்னோட எய்ம் பலிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார். கணபதி முனிக்கு வந்து கவிநயமாக எழுதுறது, குரு பக்திலாம் உண்டு. மேனேஜிங் த ஆசிரமம் அப்படிங்கிறது இன்னொரு டைப் ஆஃப் ஸ்கில் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, பகவான் சின்ன சுவாமிகளை தான் சூஸ் பண்ணார். பகவானோட காரிய காரணங்களை வந்து நம்மளால் புரிஞ்சுக்கவே முடியாது. இப்போ கூட அந்த கிருஷ்ணசுவாமி இன்டர்வியூ இருக்கும் பகவானோட அட்டண்டன்ட், அதில் வந்து நிறைய விஷயங்களை அவர் ஓப்பனாக சொல்லியிருக்கார். அதாவது என்னென்னா, ரமண பக்தி தான் நமக்கு முக்கியம், இந்த ஆசிரம நிர்வாகம் எப்படி இருந்தது, பகவான் வந்து எப்படி ஏன் இவாளை அங்கீகரிச்சார் அப்படிங்கிற விஷயம்லாம் கிருஷ்ணசுவாமிங்கிறது தன்னோட 90s ஏஜில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்து இப்போ யூடியூப்ல இருக்குது. அந்த அருணாச்சல ஆசிரமம் நியூயார்க்கில் அவள் எடுத்தது, அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் குவிக்காக இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த வீடியோ. லாபமே இகபர லாபமே நூற்று லாபமே நூற்றனே அருணாச்சலா, வருபடி சொல்லை வந்தன்படியில் வருந்திரும் தலைவிதி அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பிறழுக்கு இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.